Hi hello தலைவா தலைவிஸ், நான் தான் உங்கள் King of Traveler 46. இன்றைக்கி நம்ம என்ன பண்ண போகிறோம்னா, இன்றைக்கி நம்ம வந்து டூர் வண்டி ஓட்டல, இன்றைக்கி வந்து நம்ம லைன் வண்டி தான் ஓட்ட போகிறோம். இன்றைக்கி நம்ம வந்து எக்ஸ்பிரஸ் பஸ்ஸு தான் ஓட்ட போகிறோம். பாயிண்ட் டு பாயிண்ட்டு இன்றைக்கி சும்மா வேறு லெவலில் ஓட்ட போகிறோம். ஓகேங்க, இன்றைக்கி நம்ம வந்து எந்த பஸ் ஓட்ட போகிறோம்னா, நம்மளோட பியூட்டிஃபுல் கிங் நம்மளோட கிருஷ்ணா பஸ்ஸை தாங்க ஓட்ட போகிறோம். இந்த பஸ்ஸை நான் ரொம்பவே மிஸ் பண்ணேன். ஏன்னா ரொம்ப நாளாக வந்து நம்ம வந்து சஞ்சய் பஸ்ஸு, அப்புறம் ட்ரக் சிமுலேட்டர் ட்ரக்கில் வந்து டாடா ஏஸ் ஓட்டின்னு வந்தோம். இப்போ தான் நம்ம திரும்பவும் வந்து எப்படியோ ஓனர்கிட்ட கையை காலெலாம் உழுந்து கூத்தாடி திரும்பவும் நம்ம பஸ்ஸுக்கே நம்ம வந்துட்டோங்க. ஓகேங்க, நம்ம டாடா ஏஸ் ஓட்டுறது வந்து நம்ம வந்து வீடியோ போட்டுக்கிறோம். அதை யாரும் நீங்கள் பார்க்கலீங்கன்னா ஒன்றும் கவலைப்பட தேவையில்ல. நம்ம டிஸ்கிரிப்ஷனில் வந்து நான் தரேன், நீங்கள் போய் மறக்காமல் போய் பார்த்து சப்போர்ட் பண்ணுங்கள். உங்களுக்கு அந்த வீடியோ பிடிச்சிருந்தா சொல்லுங்கள், நம்ம மறுபடியும் வந்து அதுக்கான பார்ட் 2 வீடியோ போடலாம். ஓகேங்க, நம்ம சேனலை இப்போ தான் நீங்கள் பார்க்குறீங்கன்னா லைக் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள். மறக்காமல் King of Traveler 46க்கு சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். இப்போ நம்ம வளவலன்னு பேசாமல் வீடியோக்குள்ளே போகலாம். ஓகேங்க, இப்போ வந்து நம்ம வந்து எல்லாரையும் வந்து கூப்பிட்டு போகலாம். ஏய் சிதம்பரம் சீர்காழி மாயாவர கும்பகோணம் நாகு நாகு நாக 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 நாகப்பட்டினம். ஓகேங்க, நம்ம இன்றைக்கி வந்து இந்த மேப் தான் போக போகிறோம். ஃபஸ்ட்டு இந்த இடத்துலேருந்து நம்ம கிளம்பி அந்த 2 மேப்பை கடந்து அதுக்கப்புறமா நம்ம மெயின் அந்த ஊருக்கு போயிட்டு மெட்டன் அந்த ஊருக்கு வந்துட்டு அதுக்கப்புறம் திரும்ப ஒரு 3 மேப் கடந்து அந்த லாஸ்ட்டு இதுக்கு போகணுங்க. இது ரொம்ப பெரிய இதுதான், சாரி பெரிய வழி தான். ஆனால் நம்ம எப்படியாவது கஷ்டப்பட்டு முடிக்கிறோம். நம்ம கையில் இப்போ ஸ்பீடு கிங் இருக்குது, ஹேண்டிலிங் சூப்பர் ஹீரோ வேறு இருக்கிறார் நம்ம கையில். இன்றைக்கி பாருங்கள், சும்மா வெறித்தனமாக பஸ்ஸை ஓட்டுறோம். பேசஞ்சர் யாரும் பயப்பட தேவையில்ல, வெறித்தனமாக ஓட்டுவான்னு சொன்னார். சேஃப் ஃபஸ்ட்டு தான், ஓகேவா? ஓகே முருகப்பெருமானே, இன்றைக்கி வந்து யாருக்கும் எதுவும் ஆகக்கூடாது. லாஸ்ட் ஆக்சிடென்ட் இந்த 100% இப்போ எப்படி ஸ்டார்ட் ஆகுதோ அதேமாரி இருக்கணும். ஓகே, பலூனெல்லாம் நம்ம இப்போ கைட்ட தேவையில்ல. ஏன்டா பலூன் நல்லா தானே இருக்குது, ஏன்டா கைட்ட போகிறேன்னு கேட்காதீங்க. ஏன்னா வந்து பலூன் வந்து சைடில் இருக்குது இல்லை, நல்லா தான் இருக்குது. பட் ஆனால் சைடில் அந்த மிரர்லாம் வந்து கொஞ்சம் லைட்டாக மறைக்குதுங்க. அதான் வந்து கொஞ்சம் கொஞ்சம் தூரம் போனோடனே நம்ம இது பண்ணலாம். அதுக்காக வந்து யாரும் ஃபீல் பண்ண தேவையில்லை, ஃபீல் பண்ண மாட்டீங்க. இருந்தாலும் என் ஆறுதலுக்காக நான் கொஞ்சம் சொல்லிக்கிறேன். ஏ செம்மையாக இருக்குதுங்க. அந்த BS5 BS6 எல்லாம் ஓட்டிட்டு BS4 ஓட்டுறதுக்கே சும்மா அட்டகாசமாக இருக்குது. நிறைய பஸ்ஸில் வந்து BS4 BS3 தான் யூஸ் பண்ணுவாங்க இந்த மாதிரி லைன் வண்டியிலலாம். ரொம்ப BS6 எல்லாம் அதிகமாக வந்து லைன் பஸ்ஸில் யூஸ் பண்ண மாட்டாங்க. அது ஏன்னு எனக்கு தெரியல, ஒரு வேளை காஸ்ட் வைஸ் அதிகமாக வரும்னு நினைக்கிறேன். ஓகே, டடன் டன் டடன். நம்ம கிளீனரை வந்து நம்ம அந்த ரெண்டாவது பஸ் ஸ்டாண்டில் ஏற்றிக்கலாங்க. நான் பேச சொல்லிட்டேன், இங்கே பாடுறான், இங்கேருந்து அங்கே வரத்துக்காட்டி எனக்கு பைத்தியம் பிடிச்சிரும், தயவு செஞ்சு நீ மட்டும் என் கூட வரவே வராத, அப்படி வந்தேன்னு வச்சுக்கே பஸ்ஸை கண்டிப்பாக எங்கேயாவது விட்டுருவோம் உங்கள்கிட்ட பேசிக்கினே. அதனால் நம்ம அந்த, ஏன்னா நம்ம அந்த செகண்ட் மேப்புக்கு, அதாவது அந்த ரெண்டாவது ஊருக்கு நம்ம போயிட்டோன்னா அதுலேருந்து டைம் கொஞ்சம் கம்மி தாங்க. அங்கேருந்து நம்ம வந்து கொஞ்சம் ரிலாக்ஸாக ஓட்டலாம். ஆனால் இங்கேருந்து நம்ம போகிறக்கிட்ட செம்ம தலைவலிங்க.
ஐயோ ஐயோ இப்போயே பாருங்கள் அடிச்சு பிடிச்சி இருங்க. இந்த இடத்துல தான் ஒரு சீக்ரெட்டான பிளேஸ் இருக்குது, நான் உங்களுக்கு காட்டுறேன். இந்த நல்லா பாருங்க, இந்த பெட்ரோல் பங்கை தாண்டோன்னே ரைட் சைடு வந்து ரோடு கிராஸ் ஆகிற மாதிரி இருக்கா, அந்த இடத்துல வந்து சைடில் யாருன்னா வராங்களான்னு முதல்ல பார்த்துக்கின்னு ஒரு யூட்டன் அடிச்சிடுங்க. இந்த இடத்துல யூட்டன் அடிக்கும் போது இந்தமாதிரி பெரிய பஸ்ஸாக இருந்தால் இந்த மாதிரி தான் இடிக்கும். அதுக்கு நம்ம என்ன பண்ணணும்னா ஹில் ஸ்டேஷனில் வந்து ரிவர்ஸை போட்டு திரும்பவும் பின்னாடி வந்து திரும்பவும் வந்து ஃபஸ்ட்டு கியரை திரும்ப உருக்குன்னு போட்டு திரும்பவும் ஸ்டேரிங்கை நல்லா தோசை ஊற்றுற மாரி ஒரு நல்லா ஒரு 3 சுற்றி சுற்றி அப்படியே வண்டியை வளைச்சோன்னா லெஃப்ட்டு சைடும் சின்னதாக ஒரு குறுக்கு சந்து மாரி போகும். அந்த சந்துக்குள்ளே நம்ம திரும்பவும் வந்து தோசை ஊற்றுற மாரி நல்லா தொரன்னு ஸ்டேரிங்கை சுற்றினா டச் ஆகிற மாரி இருக்கும். ஆனால் டச் ஆகாது. அப்படியே நாம் கேர்ஃபுல்லாக வண்டி எங்கேயும் டச் ஆகாமல் பொறுமையாக எடுத்துன்னு வரோங்க. ஓகே, வந்தாச்சு. டடா! ஹீரோ பஸ் சிமுலேட்டர் வழங்கும் சர்க்கஸ் பார்க். சைடில் போட் ஹவுஸும் இருக்குது. வெயிலுக்கு வந்தவங்க போய் குளிங்க, வந்து கடுப்பாகிறவங்க போய் என்ன மேலே இருக்கிற ஷோவாக பாருங்கள். டிக்கெட்டு முற்றிலும் இலவசம். King of Traveler 46க்கு நீங்கள் சப்ஸ்கிரைப் பண்ணியிருந்தா உங்களுக்கு டிக்கெட்டே கிடையாது. ஓகேங்க. ஆஹா, இந்த இடத்துல எவனோ வந்து நல்லா ஜாலியாக சுற்றின்னு இருக்கிறான். நமக்கு தான் வந்து எதுவும் அமையலை. கடைசி வரைக்கும் இந்த ஸ்டேரிங்கை பிடிச்சே போயிட்டு போலக்கு. யாராவது வந்து எனக்கு ப்ரொப்போஸ் பண்ணுங்களா? எத்தனை பேர் பஸ்ஸில் ஏறுறீங்க? ஹை, நான் அதனால தான் இட்டாச்சி வச்சு கொண்டு வரேன். ஏய், வெறித்தனா வெறித்தனா. அங்கே பாருங்க, சங்க தலைவனை பாருங்கடா, எப்படி அசால்ட்டு பண்ணுறான் பாரு. ஆஹா, தலைவா தலைவா, சூப்பர் தலைவா, சூப்பர் தலைவா. ஐயோ ஐயோ, பார்த்துனே இருக்கலாம். பட் ஆனால் நமக்கு டைம் ஆகுதே. அதனால வந்து ஐயோ, நாம் இங்கேயே வந்து டைம் வேஸ்ட் பண்ணுறோம். நாமனு ஒரு ஆர்வத்தில் வந்து வண்டியை இங்கேயே நிப்பாட்டிட்டோம். போச்சு போச்சு. இப்போ நம்ம முன்ன விட வேகமாக போகணும். எங்கே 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 கேப் எங்கடா எங்கடா ஏன்டா எனக்கு அலைய விட்றீங்க? எங்கே? ஓ, இந்த சைடு இருக்குது, இந்த சைடு இருக்குது, இந்த சைடு இருக்குது. ஓகே, கடகடன்னு போகிறோம். ஷேபா, வெயிலுக்கு அதுக்கும் இந்த வந்து ஏசி பஸ்ஸாக இருந்தாலும் பரவாயில்ல, டூர் பஸ்ஸில் கண்டிப்பாக ஏசி இருந்தது. நம்ம இந்த பஸ்ஸில் வந்து ஏசி இல்லைங்க. அதனால் செம்ம ஹீட்டு, வேர்வை பயங்கரமாக ஊற்றுதுங்க. அட பாவிங்களா, இதுக்கு முன்னாடி ஓட்டின டிரைவர் எனக்கு துரோகம் பண்ணிட்டாங்க. அங்கே கொஞ்சம் அந்த டீசலோட மீட்டரை பாருங்களேன். ஐயோ, 16 17 இருந்ததுன்னு 17 இருந்ததுக்கே நான் ரொம்ப கஷ்டப்பட்டேன். இப்போ 16 தான் இருக்குது. இதே நீ மட்டும் கையில் மாட்டே. யார் இருந்தாலும் மினாட்டோ தான் ஓட்டுன்னு வந்தார். இப்போ இட்டாச்சி வந்துக்கிறாரு. ஏன்னா இட்டாச்சிக்கும் ரொம்ப நாளாக நம்ம வேலை தரல இல்லையா, அதான். அடுத்தது சீனியர் டிரைவர் ஜிராயா வேறு எனக்கு வேலை தர, அவர் ஒரு டூர் மூடுக்காக வச்சுக்கிறோம். அந்த வீடியோ உங்களுக்கு வந்து இன்னும் ஒரு 3 நாளில் வந்துடும், மறக்காமல் போய் பாருங்கள். ஓகேங்க. ஏய் விலகு விலகு, டைம் ஆகுதே டைம் ஆகுது. ஐயோ, இந்த கார்காரன் அங்கே இருக்குது வண்டி, இங்கே பிரேக் அடிப்பார். சே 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 சே, பொழுது போக விட மாட்டானுங்களே, கொல்றானுங்களே என்னைய. ஷேபா, இவனுக்கெல்லாம் பேசி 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 வாய் தான் வலிக்குது. நாம் பேசாமல் நெஞ்சம் உண்டு நேர்மை உண்டு ஓடு ராஜா, வாழ்க்கைக்காக வாழ்ந்து பார்ப்போம் வாடா ராஜா அப்படின்னு சொல்லிக்கின்னு நம்ம தங்கமணியை கூட்டிக்கின்னு போகலாம். கிருஷ்ணா பஸ்ஸில் வந்து எனக்கு பிடிச்சதே வந்து இந்த ஹேண்டிலிங்கும் இந்த ஸ்டேரிங்கும், இந்த இது ஸ்டேரிங் தாங்க. இல்லை என்ன சொல்லணும்னா வெர்ஷன் BS3 ஏய் பாவீங்களா, டிரைவிங்லாம் கற்றுன்னு வந்தீங்களா இல்லைனா வந்து காசு கொடுத்து லைசன்ஸ் வாங்கின்னு வந்தீங்களா? பஸ்ஸு தான் வருதுன்னு தெரியுது. ஐயோ, ரெண்டு பஸ்ஸையும் அந்த பஸ்ஸுக்காரன் போய் இடிச்சிட்டாங்க. அவரும் இந்த பக்கம் வரவரும் சரி பஸ்ஸு குறுக்கில் வருதுன்னு சொல்லி பிரேக் அடிக்கல, இவரும் பஸ் வருதுன்னு சொல்லி பிரேக் அடிக்கல. வாழ்க்கையில் ரெண்டு பேரில் யாராவது ஒருத்தராச்சும் விட்டு கொடுங்கய்யா. ரெண்டு பேரும் விட்டு கொடுக்கலன்னா இப்படி தான் ஒருத்தர் ஒருத்தர் விட்டு கொடுத்து பழக கற்றுக்கணும். ஐயோ, இவங்களுக்கு அட்வைஸ் பண்ணிங்கன்னா என்னத்துக்கு நாம் விட்டு இருப்போம். மனுஷனாக பிறந்தா விட்டு கொடுத்து பழகணும், அதை விட்டுட்டு இட்சின்னு இருக்கக்கூடாது. சே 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 சே, ரொம்ப கஷ்டம், ரொம்ப கஷ்டம். என்னன்னு நான் சொல்லுவேன். சப்பா, வெயில் பயங்கரமாக இருக்குதுங்க. ஐயோ, வெயில் இவ்வளோ அதிகமாக இருக்கே, ஒரு மழை கீழே வரக்கூடாது. சப்ப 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 சப்பா, ரொம்ப கஷ்டமாகுதுங்க. எப்படி தான் டிரைவர்லாம் வந்து இந்த வெயிலில் வந்து பஸ் ஓட்டுறாங்கன்னே தெரியல. செம்ம வேர்வை ஊற்றுது. அது மட்டும் இல்லாமல் நம்ம வேறு ஸ்பீடாக வேறு ஓட்டுறோமா, இன்ஜின் சீக்கிரமாகவே பயங்கர சூடாகிடுது. கால் வேறு அங்கங்கே ஆக்சிலேட்டர்லேயே வச்சுன்னுக்கிறனால அனல் காற்று விஷயத்தில் காலே வந்து புண்ணாயிடும் போல. ஓகே, நம்ம கிட்ட வந்துட்டோம். முதல்ல டீசல் போட்டுக்கலாம். 13 லிட்டர் தான் இருக்குது. அப்புறம் மட்டும் நம்ம டீசல் போடலான்னா அப்புறம் இறங்கி நடராஜா சர்வீஸ் தான். ஓகேங்க, நம்ம இப்போ வந்து வண்டியை நிப்பாட்டி விட்டோம். நிப்பாட்டி விட்டு இன்ஜின் ஆஃப் பண்ணோடனே காட்டிட்டோம். எவ்வளோ பண்ண டேங்க் ஃபில் பண்ணிடலாம். அப்புறம் நடுவில் வடுவில் எதுக்கு ஒரே ஐடியா நம்ம முடிச்சிடலாம். ஓகே, டக்குன்னு போடுங்கய்யா. உங்கள் வணக்கெல்லாம் எனக்கு தேவையில்ல, டக்குன்னு டீசல் போடுங்க. நான் டைமிங் பிரச்சனை இல்லைங்க. I am very very sincerity. நான் ரொம்ப பிஸி, எனக்கு இந்த இடத்துல டீசல் போடவே டைம் இல்லை. ஏதான் அந்த மினோட்டோ வந்து அர்ஜென்ட்டுன்னு சொல்லிட்டு அவர் வேறு பஸ்ஸு மாற்ற போயிட்டாரு. அதனால 17 லிட்டரில் எங்கிட்ட கொடுத்துருவாரு. ஓகேங்க, டேங்க் ஃபுல்லு. இனிமே வந்து நம்ம பார்த்துட்டு யாராலையும் தடுக்கவே முடியாது. இதுக்கப்புறம் ஒரே ரணங்களம் தான். ஓகே, நம்ம இப்போ வந்து டேங்க் ஃபுல் பண்ணிட்டோம். இதுக்கப்புறம் மட்டும் வந்து எனக்கு தெரிஞ்சு டிராஃபிக் இருக்காதுன்னு நினைக்கிறேன். ரோடு ஃப்ரீயாகிற மாதிரி தான் இருக்குது. நம்ம ஸ்பீடு ஏற்றே ஓட்டுவோம். வந்து டைம் அது BS4 தானே, ஸ்டேரிங் வந்து கண்ட்ரோலிங்காக இருக்கும். ஓகேங்க, நம்ம வந்து அப்படியே போகலாம். ரொம்ப டென்ஷனாக ஆகுதுங்க. ஒரு பக்கம் என்னென்னா வெயில் பயங்கரமாக அடிக்குது, இன்னொரு பக்கம் என்னென்னா டைம் ஆகுது. சேச்சே, இன்னொரு பக்கம் வேறு டீசல் வேறு கம்மியாகுது. ஆனால் என்ன, வண்டி தான் கொஞ்சம் லைட்டாக மைலேஜில் சொதப்புன்னு நினைக்கிறேன். இங்கே பாருங்களா, இப்போ தான் அங்கே போட்டோன்னா அறுகடி 1 லிட்டர் ஸ்வாகா. கிருஷ்ணா பஸ்ஸில் வந்து எல்லாமே பர்ஃபெக்ட்டுங்க. என்ன அது வண்டி ஸ்பீடாக ஓட்டுறோம், அதனால் கம்மியாகுது. வைப்பர் வந்து இல்லை சரியாக வேலை செய்யாதுங்க. கிருஷ்ணா பஸ்ஸில் அந்த ஒரு மைனஸ் பாயிண்ட் மட்டும் இருக்குது. வைப்பர் வந்து சரியாக வேலை செய்யாது. மற்றபடி பஸ்ஸில் வேறு எந்த குறையுமே இருக்காது. ஒழுங்காக வைப்பர் வேலை செய்யாதுன்னா லைட்டாக அந்த ஸ்டேரிங் கீழே தாங்க துடைக்கும். அதுக்கு மேலெலாம் வந்து அது அந்த தண்ணியெல்லாம் கிளியர் பண்ணாது. ஓகே, நம்ம இப்போ நெக்ஸ்ட்டு மேப் பண்ணிட்டோம். இது என்னது, இது பாலைவனத்துக்கிட்ட மரத்தை நட்டு வச்ச மாதிரியே இருக்குது ரெண்டு பக்கமும். இவ்வளோ மண் எங்கேருந்துடா வந்துடுது? ஒரு மண்ணெல்லாம் பாலைவனத்தில் போகிற மாதிரி மஞ்சள் கலரில் இருக்குது. பா ஏங்க ஹைவேங்க, சும்மா அடிச்சு நோத்தின்னு போலாங்க வண்டியை. ஏய் விலகு விலகு, ஏய் விலகு விலகு, வேங்கை வெளியே வருது. பாட்டு பாறை விலகுறானா அவன். டாடா ஏஸ் ஓட்டும் போதாச்சும் நான் அப்படியே கட்டடிச்சு கட்டடிச்சு போவேன். இது பஸ்ஸு பெருசாக இருக்குல்ல, இது நம்ம ஆப்போசிட்டில் ஏறி தான் போகணும்.
ஆப்போசிட்டில் ஏறி போகிறோம். ஓ my God, அங்கே ஏதோ ஒரு வண்டி வருது. சரி, நம்ம இப்படியே கொஞ்சம் மெயின்டைன் பண்ணுவோம். எங்கேயாவது திரும்ப ஆக்சிடென்ட் பண்ணி ஓனர் திரும்பவும் டாடா ஏசியும் இல்லை குப்பை டிராக்டர் ஓட்ட அனுப்பி விட்ற போகிறாரு. சபா, அந்த பாருங்களேன், அந்த டாடா ஏசிக்காரனை குடிகார பையங்க. நான் ரோட்டில் ஒன்றுமே இல்லை, அமானு பிரேக் அடிச்சுட்டு அப்புறம் நிற்கிறான். இந்த பஸ்ஸுக்காரன் பாவம் கஷ்டப்பட்டு மேலே ஏறி வராங்க. ஷபா, அடுத்த வாட்டி ஓனர்கிட்ட சொல்லி பஸ்ஸில் ஒரு ஏசி போட சொல்லணும். நல்லா ஏசியாக போட்டு ஓனர் மேலே ஒரு ஏசி, சைடில் ஒரு ஏசி, அப்புறம் பேசஞ்சர் ஒரு ஏசி, மொத்தம் 3 ஏசி. டிரைவருக்கு மட்டும் ஸ்பெஷலாக 2 ஏசி போட்டுருங்கண்ணே, ரொம்ப ஹீட் அடிக்குதுன்னு சொல்கிற வேண்டியதான். ஏன்னா அவருக்கும் வந்து நம்ம கஷ்டங்கள்லாம் தெரியல, சொன்னால் பண்ணுவாருன்னு நினைக்கிறேன். அதுக்கப்புறம் என்ன பண்ணுவாரோ அது நமக்கு தெரியாதுங்க. நம்மளை பொறுத்த வரைக்கும் ஜாலியாக ஒரு ரைடு. பஸ்ஸு ஓட்டுற புதுசுலாம் வந்து ஜாலியாக இருக்கிற மாதிரி தான் இருக்கும். ஆனால் போக போக அதுவே நம்ம பொழப்பாக மாற மாதிரி இருக்கும் பாருங்க. அதெல்லாம் ரொம்ப கஷ்டங்க. ஸ்டார்டிங்கில் நம்ம ஓட்டும் போது ஒன்றுமே தெரியாது, போக போக தான் தெரியும். ஷபா, இந்தமாரி யூ டர்னில் தான் பார்த்து இது பண்ணோம் அப்போ தான். ஏன்னா அங்கேயே ஒரு ஆக்சிடெண்ட்டை பார்த்தோம். இப்படி ஒரு டக்கு டக்குன்னு இப்படி ஒரு திருப்பு, அப்படியே திருப்பு, இப்படி ஒரு திருப்பு. ஷபா, ஹில்ஸில் கூட நான் இனிமேல் வளைச்சு வளைச்சு வரலங்க. ஆனால் செம ஜாலியாக இருக்குங்க. ஸ்டேரிங்கை ரொம்ப நேரமாக இப்படியே இப்படியேன்னு லைட் லைட்டாக வளைச்சு வளைச்சு ஓட்டுறதை விட இப்படி சல்லுன்னு ஒரு திருப்பு, இப்படி லெஃப்ட்டில் சுல்லுன்னு ஒரு திருப்பு, அப்படி திரும்பும்போது செம சூப்பராக இருக்குதுங்க. ஒரு மாதிரி வைப் தருதுங்க டிரைவிங்க்கே. அந்த ஸ்டேரிங்கை சுற்றுறது தான் வைப்பே. ஷபா. ஆஹா, இந்த இடத்துல ஏதோ ஒரு மினி பஸ் ஸ்டாண்ட் இருக்குது. ஏய் விலகு விலகு, ஜோடியாகவே தான் போவானுங்க. லவர்ஸ் இல்லை, ஜோடியாகவே தான். இவன் அப்படி கொஞ்சம் முன்னாடி போக மாட்டான், இவன் இப்படி கொஞ்சம் பின்னாடி வர மாட்டான். ஜோடியாகவே போங்க. ஹாரன் அடிச்சா தானே நவுறீங்க. 10 வாட்டி ஹார்ன் அடிக்கணுங்க இதுக்கே நவரணும்னா. சரி, பஸ் சிமுலேட்டர்லாச்சும் பரவாயில்ல, நம்ம ஹார்ன் அடிச்சா நவருவானுங்க. ட்ரக் சிமுலேட்டர்ல சில நாள் ஹார்ன் அடிச்சாலும் நவரவே மாட்டானுங்க. இண்டிகேட்டர் மட்டும் போட்டுருவானுங்க நம்ம வாயை மூடத்துக்கு. நான் தான் இண்டிகேட்டர் போட்டேன்ல, உனக்கு என்ன, நான் வந்து சைடு போயிடுவேன், அப்படி போய்க்கன்னு சொல்கிற மாதிரி நம்ம வாயை அடிச்சிடுவாங்க. ஓகே, நம்ம நெக்ஸ்ட் மேப் வந்துட்டோம். இன்னும் அதிக அதிகமான மேப் முடிஞ்சிச்சுன்னு சொல்லி யாரும் ஆச்சரியப்பட தேவையில்லை. நான் தான் கொஞ்சம் கொஞ்சம் வந்து கட் பண்ணி கட் பண்ணி போட்டேன். ஏன்னா நம்ம ரொம்ப பெரிய மேப் விளாட்றோம் இல்லையா, அதனால தான். ஓகேங்க, எனக்கு தெரிஞ்சு இதுக்கு அடுத்த மேப் தான் நம்ம வந்து பேசஞ்சர் இறக்கணும்னு நினைக்கிறேன். அந்த இடத்துல பேசஞ்சரை இறக்கிட்டு அந்த ஊர்லேருந்து ஒரு பேசஞ்சர் குரூப்பை ஏற்றிங்கன்னா அவங்களையும் வந்து ஒரு 3 மேப்பு தாண்டி போய் ஒன்றுங்க. ரொம்ப கஷ்டங்க. நம்ம வந்து இதுக்கப்புறம் மட்டும் வந்து இந்தமாதிரி டைமிங்லாம் ஓட்ட வேணாம். இந்த பாருங்க, நான் சொல்லலை, இவரு தான் என் டிரைவரு, அவருக்கு தான் என் கை தட்டணும். இவன் இண்டிகேட்டர் போட்டதுக்கே நீ முன்னாடி போ சாமின்னு சொல்லிட்டு அவர் மாதிரி அங்கேயே நிற்கிறா இருப்பாருங்க. ஆனால் ஒன்று, அவர் நிற்கிறனால பின்னாடி வரவங்க ஏன்னா வண்டி இடிக்காமல் இருந்தால் சரி. ஆனால் வந்து அவர் இப்போ தான் பஸ் வண்டி ஓட்டுறதுல புதுசு போல இருக்குது, அதனால தான் இண்டிகேட்டர் போட்டதுக்கே பிரேக் அடிச்சிட்டாரு. வண்டியை லைட்டாக ஸ்லோ பண்ணியிருக்கலாம், பட் ஆனால் ஏன்னு தெரியவில்லை, பிரேக்கே அடித்து விட்டார். ஓகே, வரும் முன் காப்பதே சிறந்தது தான். எதுக்கு நம்ம வந்து வீராப்பா பண்ணி நமக்கு வந்து ஒரு இடத்துல நம்பிக்கை இல்லைன்னா அந்த இடத்துல நம்ம வந்து காலை எடுத்து வைக்கக்கூடாது. நம்பிக்கை மட்டும் இருந்துச்சுன்னு வச்சிங்களேன், உக்காமாக்கா இமாலய மலையை ஏறி இறங்கினாலும் இறங்கிடுவாங்க. நம்பிக்கை தான் எல்லாமே.
ஐயோ, இந்த மாரி கார் ஒன்று வாங்க இதுக்கா பார்த்தீங்களா, கட்டை பார்த்தீங்களாங்க எப்படி அந்த லாரிக்கும் அந்த காருக்கும் நடுவில் பூந்து வந்தேன்னு. ஓகே, நம்ம இப்போ நெக்ஸ்ட்டு வந்து வேறு ஒரு ரோட்டில் போயின்னுக்குறோம். இந்த ரோடு வந்து பார்க்க ஹைவே மாரி இல்லை, ஆனால் வந்து கொஞ்சம் லைட்டாக பயமாக இருக்குது. ஏன்னா இது கொஞ்சம் சிட்டிக்கு உள்ளே தான் இருக்குதுங்க. சிட்டியாக வில்லேஜான்னு தெரியலையே, வில்லேஜின்னு தான் வில்லேஜ் டவுனுன்னு நினைக்கிறேங்க. ஒரு மீடியமாக சிட்டி ரேஞ்சுக்கு இப்போ மாறின்னு வருதுன்னு. பாவீங்களா, சைடில் இருக்கிற நிலத்தெல்லாம் வந்து அழிச்சு வச்சு வீடு கட்டினா எப்பட்றா? அது சரி, கேட்டால் அவன் என்ன சொல்லுவான், உன் சௌரி இதுக்கு நீ சொல்லிட்டு போயிடுவ, எவன் கஷ்டப்படுத்துன்னு. ஷபா, ஆனால் இடம் செம்ம சூப்பராக இருக்குதுங்க. அந்த பக்கம் வந்து மலைங்க, இந்த பக்கம் ரோடு சும்மா டக்கராக இருக்குது. இன்னும் இந்த பக்கம் ஏதாவது வழி போகுது. ஓ, பஞ்சர் கடையா? பீகார் ஒசூர்லாம் போகிற இடத்துல இந்த மாதிரி தாங்க இருக்கும் பஞ்சர் கடையெல்லாம். ஒரு மாதிரி மண்ணு மண்ணு கிண்ணுமா இருக்கும். மழைலாம் பெஞ்சிச்சுன்னா அதுக்குள்ளே வண்டி என்ன போகும்போது வண்டியே நாஸ்தி ஆகிடும். ஒரு காற்றடிக்க போய் ஏன்டா இப்படி ஆனோன்னு. இங்கே பாருங்கள், ஸ்பீடை பாருங்கள். இது வரைக்கும் நான் கிருஷ்ணா பஸ்ஸில் வந்து வீடியோவில் வந்து நான் இவ்வளோ ஸ்பீடு ஓட்டுனது இல்லைன்னு நினைக்கிறேன். அந்த அளவுக்கு சான்ஸ் எனக்கு கிடைக்கல. இப்போ பாருங்கள், வண்டி சும்மா எப்படி பிச்சுக்கின்னு பொண்ணு. ஏங்க அந்த ஸ்பீடாக மட்டும் முள்ளை பாருங்களா. ஐயோ, முள்ளுக்கு கொஞ்சம் விட்டா ஒரு ரெண்டாவது ரவுண்டே அடிச்சுன்னு வரும் போல இருக்கு. ஆல்ரெடி ஃபுல்லாக வந்து காட்டினுக்குது. ஏன்னா இந்த வண்டியில் வந்து 120 தான் போகிற அளவுக்கு அந்த மீட்டர்ஸ் கெப்பாசிட்டி இருக்குது. ஆனால் வண்டி சும்மா இங்கே 203 ஓடு செம்ம. ஏய், புகழ்ச்சி தாங்க முடியாமல் ஏன்டா இப்படி பண்ணுறீங்க? நான் எனக்கு நானே புகழ்ந்துன்னுக்கிறேன், உடனே குறுக்கில் வந்துடுவீங்களே. ஷபா, முள்ளு சும்மா ஃபுல் அப்படியே முள்ளு போய் ஃபுல்லாக நிற்கிதுங்க, அப்படியே செம்மையாக இருக்குதுங்க. ஓகே, இப்போ நம்ம அடுத்த மேப்புக்கு வந்துட்டோம். நான் இப்போ காட்டுறான் பாருங்க. Return to passenger go to station இருக்குது. நாம் அங்கேயே போய் எல்லாரையும் இறக்கி விட்டுலாங்க. இறக்கி விட்டு அந்த கேப்பில் கொஞ்சம் லைட்டாக டீ, அப்புறம் என்ன ஸ்நாக்ஸ் மாரி சாப்பிட்டு அப்புறம் ரெஸ்ட் ரூம்லாம் போயிட்டு திரும்ப பஸ் ஏற்றுன்னு வந்துடலாங்க. அதான் ஒன்று டைமிங். இந்த பஸ் எக்ஸ்பிரஸ்ஸு இந்த டைமிங் ஓட்டுறவங்களோட இதெல்லாம் ரொம்ப கஷ்டங்க. ஏன்னா வந்து அவங்களுக்கு வந்து ஒரு சின்ன அவங்களுக்கு பர்சனல் இதுக்கு கூட வந்து சின்ன கூட டைம் கிடைக்காதுங்க. ரொம்ப கஷ்டம். நிறைய பேர் சொல்லுவாங்க, டிரைவர் வாழ்க்கை தானப்பா, ஈஸியாக வந்து சீட்டில் உட்காந்து நீ மானு ஜாலியாக ஓட்டுன்னு போக போகிற, ஊரை டிக்கெட்டே வாங்காமல் நீ மானு ஊரை சுற்ற போகிற அப்படின்னு சொல்லுவாங்க. ஆனால் எந்த உலகத்தில் எந்த வேலையுமே வந்து ஈஸியான வேலைன்னு சொல்லி எந்த வேலையுமே இல்லைங்க. ஈஸியான வேலை ஒரே ஒரு வேலை தான். அதாவது வந்து சும்மா உட்காந்து எனக்கு அது மட்டும் தான் ஈஸியான வேலை. தூங்கிறதுக்கு கூட வந்து ஈஸியான வேலைன்னு சொல்ல முடியாது. அவன் அவனுக்கு இருக்கிற கஷ்டத்துக்கு தூக்கமே வரமாட்டேங்குது இப்போல்லாம். அந்த 14 13 அது வரைக்கும் தான் இந்த தூக்கம், சந்தோஷம், நிம்மதி எல்லாமே. அதுக்கப்புறம் மேலே போகிறதெல்லாம் அந்த 14 வயசுக்கு மேலே இருக்கும் பாருங்கள். எக்ஸாமில் அது வாங்கணும் இது வாங்கணும் ப்ரிப்பேர் ஆகணும், வீட்டில் வந்து என்ன சொல்கிறது, ஐயோ ப்ரெஷர் மேலே ப்ரெஷர். இல்லை இடையில வேறு 2K பசங்களாம் வந்து லவ் கிவ்னு சொல்லுவாங்க. நானும் 2K தான். ஆனால் இது வரைக்கும் எனக்கு எதுவும் கரெக்டானது இல்லை கிடையாது. கரெக்டானது கிடையாதா இல்லை ட்ரை பண்ணது கிடையாதான்னு கேட்கலாம். நான் ட்ரை பண்ணது கிடையாது. ஏன்னா எனக்கு வந்து எப்படி சொல்கிறது, சரி விடுங்க, அதெல்லாம் நான் சொல்லலை. நம்மளை பற்றி நம்மளே வந்து சொல்லிக்கிறேன். நம்மளும் வந்து போய் பேசுவோம், ஆனால் அந்தளவுக்கு பேச மாட்டோம், அவ்வளோதான். ஓகே, இண்டிகேட்டர் ஆஃப் பண்ணுருவோம். ஓ வந்துட்டோம்.
சரி, பஸ் ஸ்டாண்டா பெட்ரோல் பங்கானே டிஃப்ரெண்ட் தெரியாத அளவுக்கு இருக்குதுங்க. ஓகே, டன் டன் டன். எல்லோரும் கிளம்பு கிளம்பு கிளம்பு, பஸ் ஸ்டாண்டு வந்துச்சு, சீக்கிரமாக இறங்கிடுங்க. அப்புறமேட்டா வந்து என்ன குத்தம் சொல்லக்கூடாது. அப்புறமேட்டா நான் வேறு ஏப்பா யாருப்பா அங்கே தூங்கி நிற்குது, அவனை எழுப்பு. அட பாருங்க, ஒருத்தன் கண்ணாடி பொண்ணு கூலாக தூங்கினே வரான், பச்சை கலர் ஷர்ட்டு. ஏந்திரா டேய். ஓகேங்க, இந்த வந்துடுச்சு. போய் அப்படியே அதில் பஸ்ஸை பார்க் பண்ணிட்டு நம்மளுடைய ஸ்நாக்ஸு, டீ அந்த மாதிரி சொல்லிட்டு ரெஸ்ட் ரூம் போயிட்டு வந்துடலாம். ஓகே, எல்லோரும் இறங்குறாங்க. சரி, இறங்கு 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 இறங்கு, டைம் இல்லை பாரு. ஓகேங்க, ஃபஸ்ட்டு ட்ரிப்பில் நம்மளுக்கு எவ்வளோ கிடச்சிக்குதுன்னா 6816 ரூபா கிடச்சிக்குது. அது டோட்டலு போனஸ்லாம் போட்டு 13,632 ரூபா கிடச்சிக்குதுங்க. ஓகேங்க சார், நல்ல அமௌண்ட்டு தான். பேசஞ்சர்ஸ்லாம் வந்து இறக்கி விட்டாச்சு. Okay, pickup the passenger of the designated ஏரியான்னு இருக்குது. ஓகே, பின்னாடி தான் இருக்கிறாங்க. ஓகே, நம்ம அப்படியே வண்டியை யூட்டன் படிச்சுன்னு கிளம்பிடலாம். பலூன்லாம் முதல்ல நேம் போர்டை மாற்றிடலாங்க. பலூன் இறக்கியாச்சு, நேம் போர்டை வந்து மாற்றிடலாம். ஏன்னா இப்போ நம்ம இந்த ஊர்லேருந்து வேறு ஊருக்கு போகிறோம்ல, அதனால் போர்டை மாற்றிடலாம். ஓகே, எல்லாம் பர்ஃபெக்ட். இன்விசிபிள் பண்ணிக்கலாம். ஓகே, இன்னும் கொஞ்சம் லைட்டாக, அவ்வளோதான். நேம் அந்த போர்டு. ஓகே, மீட்ரு சரி பண்ணியாச்சு. அப்படியே ஒரு கிளீனர் வரல போல் இருக்குங்க. ச்சே, வந்திருந்தா நல்லா இருந்திருக்கும். என்ன பையன் தான் கொஞ்சம் லொல லொல லொலன்னு பேசுவான், மற்றபடி நல்லா டைம் பாஸாக இருக்கும். ஓகே, ஏ ஏறு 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 ஏறு, சீக்கிரம் ஏறு சீக்கிரம் ஏறு, டைம் இல்லை பாருங்கள், வேகமாக ஏறுங்க. ஆமாம் ஆமாம், அந்த கூடையை கொஞ்சம் முன்னாடி ஏற்றிட்டு நீ பொறுமையாக ஏறுமா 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 வேகமா வேகமாக ஏறுமா. அண்ணா அண்ணா மாஸ்க் போட்டாண்ணா, பேக்கை முள்ள ஏற்றிட்டு அதுக்கப்புறம் ஏறுங்கண்ணா, அடிச்சிக்காமல் ஏறுங்க. ஓகே, கிளம்பிடலாங்க. ஓகே, நம்ம இப்போ வந்து எந்த இடத்துல இருக்கிறோம்னா கரெக்டாக வந்து மெடானில் தான் இருக்கிறோம். அங்கேருந்து ஒரு 3 மேப் தாண்டி தான் நம்ம இந்த இடத்துக்கு வரணுங்க. ஓகே, சரிங்க, நம்ம கிளம்பிடலாம். அப்படியே ரொம்ப இதாக இருக்குது. கிளீனரு வந்துட்டாங்க. அதை லாஸ்ட் சீட்டில் நின்றுன்னுக்குறான். ஐயோ ஐயோ, வரலனாலும் போர் அடிக்குது, வந்தாலும் கடுப்படிக்குது, என்ன பண்ணுறதுனே தெரியல. சரி, அவனை வரட்டும், அவனை அப்படின்னு நம்மளை வந்து இன்றைக்கி நாம் அவனை ஓட்டுறோம். நம்மளெல்லாம் இதுக்கப்புறம் வந்து எதுவும் பண்ண முடியாது. இதுக்கப்புறம் நம்ம ஆட்டம் வெறித்தனமாக இருக்கும். ஓகே, இந்த இடத்துலேருந்து நம்ம கொஞ்சம் ரிலாக்ஸாகவே ஓட்டிக்கலாங்க. எதுக்கு நம்ம அதுக்கப்புறம் அந்த இடத்துலேருந்து இந்த பஸ் ஸ்டாண்டு வரதான் டைமு. ஏன்னா நடுவில் நிறைய பஸ்ஸு ஓவர்டேக் பண்ணி வரும். இங்கேருந்து நம்ம கொஞ்சம் ரிலாக்ஸாகவே ஓட்டிக்கலாம். அதுக்குன்னு வந்து பொறுமையாக ஓட்டக்கூடாது. ஐ மீன் நான் என்ன சொல்ல வரேன்னா, அதாவது தேவைக்கு அதிகமாக வேகமாக போகக்கூடாதுன்னு சொல்கிறேன். ஓகேங்க, நம்ம இப்போ அடுத்த மேப்புக்கு வந்துட்டோம். டைம் பார்த்தீங்கன்னா கரெக்டாக சரியாக தெரிய வர மாட்டேங்குதே. ஓகே, அது என்ன டைம்னு பார்த்து நீங்கள் கமெண்ட் பண்ணுங்கள், எனக்கு சரியாக வந்து தெரியல. ஓகேங்க, இந்த பஸ்ஸு என்னடா நீ காலையில் ஆரம்பித்த ட்ரிப்பாக இருக்குன்னு நைட்டே முடிஞ்சிடுச்சு என்னன்னு. இந்த பஸ்ஸு ஒரு நாளைக்கு ஒரு ட்ரிப்பு மட்டும்தான். அந்த ஒரு விஷயத்தில் வந்து நம்ம இதில் சந்தோஷப்படலாங்க. ஏன்னா வந்து அப்படியே சைடில் லைட்டாக வந்து வண்டியை வளைச்சி எடுத்துன்னு போயிட வேண்டியதான்.
இப்போ தானடா சொன்னேன் டைம் அதிகமாக இருக்குது, கொஞ்சம் பொறுமையாகவே போகலான்னு. நான் கவனிக்கலைங்க. இப்படிலாம் கவனிக்காமல் போனால் வந்து என்னன்னு நானே நிறைய பேருக்கு அட்வைஸ் பண்ணுறேன், வண்டி ஓட்டும் போது ரோட்டில் கவனம் தேவைன்னு. ஆனால் அது எனக்கே வர மாட்டேங்குது. இப்போ தான் தெரியுது அவங்கவுங்க பிரச்சனை அவங்கவுங்களுக்கு. சரிங்க, இதுக்கப்புறமா நம்ம கவனமாக ஓட்டலாம். இந்தமாரி யாருமே வந்து ரோட்டில் வந்து கவனமே இல்லாமல் போடுறீங்க. ஒன்ஸ் நம்ம ரோட்டுக்குள்ளே வந்து வண்டியை எத்துன்னு வந்துட்டோன்னா கவனம் ஃபுல்லாக ரோட்லேயே தான் இருக்கணும். எப்பா உங்கள் ஃப்ரெண்ட்ஷிப் அப்புறம் வச்சுக்கலாம்ப்பா, போங்க போங்க. சரிடா, நம்ம டிரைவர் நண்பர்கள் தான் எப்போ பார்த்தாலும் பஸ் இந்தமாரி செய்ய ஒன்றா விட்டிங்கன்னு பேசிட்டு வைங்க. பார்த்தீங்களா? ஏய், உங்களுக்கு வேறு சும்மா சொல்லின்னு இருக்க முடியாது, ஹாரன் ஓயாமல் அடிச்சுன்னு இருக்க முடியும் உங்களுக்கு. விலகுடா வரானுங்கப்பா நமக்குன்னு. காலையிலேயே பொழுதும் அடிய விட மாட்டானுங்க, இந்த நாளும் போக விட மாட்டானுங்க. ஏன்டா ஏன்? ஓகே பயலே கொல்றானுங்களே என்னைய. அவன் அவன் வந்து இந்த சீட்டில் உட்காந்து பாருங்களா, அப்போ தான் இந்த சீட்டோட ஹீட்டு தெரியும்.
ஏன் என்ன சீட்டு ஹீட்டா இருக்கு?
சை,
ஒருவேளை கீழே வந்து கரண்ட் அடுப்பு கேஸ் ஸ்டவ் என்ன வச்சுக்கிறீங்களா என்ன? நீங்க இப்போ ஒரு அறிவே இல்லைண்ணா உங்களுக்கு. அதான் வெய்ய காலம் தெரியுது, சீட்டு கீழே உங்களுக்கு ஹீட்டு வைக்க சொன்னா.
ஆமாண்டா, கீழே அடுப்பு பற்ற வச்சு நான் இது சமைச்சின்னுக்கிறான். ஆடா லூசு, நான் சொல்கிறது வெய்ய கலரில் இன்ஜினுக்கு பக்கத்துல இருக்குல்ல, அதனால அந்த அனல் காற்று வீசல, அதை சொன்ன லூசு, அதை சொன்ன லூசு.
ஓஹோ, சரி சரி, எல்லாம் தெளிவா சொல்ல வேண்டியதானே. ஏதோ நான் கொஞ்சம் அதிகமா படிச்சேன்றதால நான் ஈஸியா புரிஞ்சுக்கிறேன். மத்தவங்க வந்து என்ன ஆபத்துன்னா தலையை பிச்சுன்னு உட்காந்து இருக்க மாட்டாங்க.
டேய், இது ஒரு பிரச்சனை. இதுக்காக ஒருத்தன் வந்து வேற வேலை இல்லைன்னு சொல்லிட்டு வந்து தலையை பிச்சின்னு உட்காந்துருப்பானா? என்னை தேவையில்லாமல் மறுபடி மறுபடியும் என்னோட விஷயத்த நீ ரொம்ப கிராஸ் ஆகிற. நான் ஒன்று நல்லா தெரிஞ்சிக்க, நான் ரொம்ப மோசமானவன், கெட்டவன்.
அண்ணே, நீங்க என்ன நம்பியார் மாரி பண்றேன்னு சொல்லிட்டு இந்த நாகேஷ் மாரி பண்ணிட்டு இருக்கிறீங்க. சிரிப்பு காட்டாதீங்க, நான் போங்கண்ணே.
சிரிப்பு காட்டுறனா? டேய், நான் சீரியஸாக பேசின்னுக்கிறேன், உனக்கு சிரிப்பாக இருக்கா? அது என்னடா நாகேஷுன்னு நம்பியாரு ஒரு 90s அளவுக்காச்சும் சொல்லுவேன்னு பார்த்தா ஒரேடியாக 80s அளவுக்கு நான் சொல்கிறேன். நான் அந்த அளவுக்கு பெரியாளா? நாங்களும் யூத்து தான், பார்க்க தான் கொஞ்சம் முடியல அப்படியே வச்சுன்னு கொஞ்சம் குண்டாக இருப்பேன். எனக்கு இன்னும் உள்ளுக்குள்ளே இளம ஊஞ்சல் ஆடுது. சும்மா சும்மா என்ன இந்தமாரி 80s கூட கணக்கு வச்சு பேசினுக்காத. ஆமாம், பேசினுக்கும் போது என்னமோ உங்களை விட நான் நிறையா படித்தவன், அதனால எனக்கு புரிஞ்சிச்சு முதலனே. ஆமாம் ராசா, என் செல்லம், நீ வந்து எத்தனாவது வரைக்குமா பேசிக்கிற?
ஆமாண்ணே, நான் கொஞ்சம் நிறைய படிச்ச ஆள் தான். ஆனா அதெல்லாம் நான் வெளியே சொல்றது கிடையாது. ஏன் தெரியுமா? எங்க அப்பா வந்து என்ன நம்ம சொல்லிக்கிறாரு, நம்ம எவ்வளவுதான் நல்லா படிச்சிருந்தாலும் தலகணம் மட்டும் இருக்கவே கூடாதுன்னு சொல்லிக்கிறாருண்ணா. அதனாலதான் வந்து நான் வந்து எதுவும் படிச்செல்லாம் சொன்னது கிடையாது. அதனால நான் அதிகமா படிச்சுக்கிறேன்னு சொல்லி வெளியே கூட வந்து நான் சொல்ல மாட்டேனா. யாருக்குமே நான் வந்து நான் தான் வந்து அதிக மார்க் எடுத்தேன்னு சொல்லி தெரியவே தெரியாது. நான் ஸ்டேட் ஃபர்ஸ்ட் தெரியுமா உங்களுக்கு?
அடங்கொய்யால, ஸ்டேட் ஃபர்ஸ்ட்டு தானே, அப்போ ஏன் நீ இந்த வேலை வந்து செய்கிற?
அது ஒன்றும் இல்லைண்ணே, எங்கள் அப்பா தான் நம்ம எந்த அளவுக்கு பாஸ் பண்ணுறோம், நம்மளை பற்றி நம்மளே தலகணமாக இருக்கக்கூடாது, அதனால பேர் வெளியே தெரியக்கூடாதுனால. அதனால எக்ஸாம் பேப்பரில் என் நேமும் ஆல் டிக்கெட் நம்பரும் ஏதலை. அதனால வந்து நான் வரலன்னு நினச்சி நான் ஏதத்தெல்லாம் வேஸ்ட்டாக போய் எதுவுமே பாபா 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 பாபா.
ஆ ஆ புரியுது புரியுது. இவ்வளோ தூரம் பண்ணி மண்டையில் இருக்கிற கொண்டையை மறந்துட்டியேடா. ஒன்றை சொல்லி கொடுத்தல. சரி சரி, பின்னாடி போய் எல்லாம் டிக்கெட்டு கரெக்டாக இருக்கிறாங்கன்னு செக் பண்ணு போ.
சரி தல, நான் போய் என் வேலையை பார்க்குறேன். நீங்கள் டைமுக்குள்ளே என்ன போய் பஸ் ஓனர் சொல்ல சொன்னார், நான் மறந்துட்டேன். இது முடிச்சோடனே ஒரு டூர் இருக்குது, அதுக்கு நீங்கள் போகணுமா, அதனால கொஞ்சம் சீக்கிரமாக போங்க. இது வேறு டிரைவர் வந்து மாத்துறான்னு சொல்லிட்டாரு.
சரிடா, ஓகே ஓகே, எனக்கு ஒன்றும் பிரச்சனை இல்லை. நான் இப்போ நான் ஓனர்கிட்ட பேசிக்கிறேன், நீ போ.
ம் ஓகே தல. ஓய் பாட்டி ஆண்டிங்கெல்லாம் பின்னாடி போங்க, பொண்ணுங்க மட்டும் கொஞ்சம் முன்னாடி வாங்க. நான் பொண்ணுங்கிட்ட தான் முதல்ல டிக்கெட் வாங்குவேன்.
அது சரி, நோ கமெண்ட்ஸ், சிம்பிளி வேஸ்ட். ஓகேங்க, அவ்வளோதான். நம்ம லாஸ்ட்டு இது வந்துடுச்சு, ரிட்டர்ன் டு பேசஞ்சர்னு சொல்லி நமக்கு ஆர்டர் கொடுத்துட்டாங்க. அவ்வளோதான். இதோட போய் நிம்மதியாக இருப்பேன்ட்டு வீட்டுக்கு போய் ஒரு குட்டி தூக்கத்தை தூங்கிட்டு அப்புறமாட்டா காலையில் 5 மணிக்கெல்லாம் ஏதோ டூர் ஓட்டணுமா, அந்த சவாரி போய் பண்ணலாம். உழைச்சிக்கினே இருக்கணும். உழைச்சி உழைச்சி நாமளும் ஒரு நாளைக்கு சொந்தமாக ஒரு வண்டி வாங்குகிறோம், சொந்தமாக ட்ராவல் வாங்குகிறோம், கஷ்டப்பட்டு முன்னேறுறோங்க. ஏன்டா சம்மந்தமே இல்லாமல் பேசிக்கலாம் சொல்லாதீங்க, சம்மந்தம் இருக்குது, கஷ்டப்பட்டுக்கிறேன், அதனால நான் அப்படித்தான் பேசுவேன். ஓகே, நம்ம சேனலை இப்போ தான் பார்க்குறீங்கன்னா லைக் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள். மறக்காமல் King of Traveler 46க்கு சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். நான் ஏன்டா உனக்கு பண்ணணும் அப்படின்னு நீங்கள் கேட்கலாம். ஆனால் நீங்கள் பண்ணுற ஒவ்வொரு சப்ஸ்கிரைபும் ஒவ்வொரு லைக்கும் தான் எனக்கு நிறைய மோட்டிவேஷன் ஆகுது. நம்ம ஒவ்வொரு வாட்டியும் வந்து என் சப்ஸ்கிரைப் வந்து ஒவ்வொன்றா ஏறும் போதும் பரவாயில்லையே, நம்ம பேசுறதும் வந்து சில பேருக்கு பிடிச்சிக்குது போல இருக்குது, என்ன தான் நம்ம வந்து திக்கி திக்கி பேசினாலும் அந்த ஒரு எப்படி சொல்கிறது, அந்த பேசுகிற விதமும் வந்து உங்களுக்கு பிடிச்சிக்குது, உங்களுக்கு என்னால் உங்களுக்கு டைம் பாஸ் ஆகுது அப்படின்னு வந்து நினைக்கும் போது எனக்கு ரொம்ப சந்தோஷமாக இருக்குதுங்க. அதனால தான் வந்து கஷ்டப்பட்டாவது ஒன்று விட்டு ஒரு நாள் இல்லை 2 நாளைக்கு ஒரு நாள் நான் வீடியோ போடணும்னு சொல்லிட்டு நான் நிறைய ட்ரை பண்ணுறேங்க. உங்களால் முடிஞ்ச அளவுக்கு சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், லைக் பண்ணுங்கள். நீங்கள் பண்ணுற ஒவ்வொரு சப்ஸ்கிரைப் எனக்கு மோட்டிவேஷன் அப்படின்னு சொல்லி சொல்லி உங்களுக்கு ஐஸ் வைக்கிறேன்னு நினைக்கிறேன். யாரும் ஐஸ் வைக்கிறேன்னு நினைக்க தேவையில்ல. ஒரு அண்ணன் அக்கா ஒரு தம்பிக்கு ஹெல்ப் பண்ண மாட்டீங்களா? பண்ணுவீங்களா? ஓகேங்க, சரிங்க. சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். வீடியோ வந்து உங்களுக்கு பிடிக்கும்னு நினைக்கிறேன். நான் என்னால் முடிஞ்ச அளவுக்கு நிறைய ஹாப்பியான கண்டென்ட்டாக போட ட்ரை பண்ணுறேன். சரியாக பேச வர மாட்டேங்குது எனக்கு. அல்லா அல்லா, இதுக்கப்புறம் நான் என்னான்னு சொல்கிறது, ரொம்ப சந்தோஷத்தில் இருக்கிறேன்னு நினைக்கிறேன். அதான் வந்து வார்த்தை வர மாட்டேங்குது. ஓகே, நம்ம வந்து அடுத்ததாக பஸ்ஸை உருட்டி கொண்டு செலுத்தி கொண்டு இருக்கிறோம். வெற்றிகரமாக பஸ் ஸ்டாண்டுக்குள்ளே வந்து விட்டோம். ஓகே, இண்டிகேட்டரை போட்டு ஒரே ஒரு மாசான என்ட்ரி கொடுக்கணும். ஆனால் வீடியோ எடுக்கதாங்க யாருமே இல்லையே. இது வேற ஒன்று நடுவில் நடுவில் வந்துடுது. முதல்ல டிஸ்பிளேவை மாற்றணுங்க, ஆட்டோமேட்டிக்காக டச்சு ப்ராப்ளம் ஆகுது. டிஸ்பிளே மாற்றணும், அது ஒரு நாள் செஞ்சு மாற்றிக்கலாம். ஏன்னா இவ்வளோ பெரிய பஸ்ஸுலேயே வந்து நம்ம மாற்றுறோம், இந்த ஒரு டச்சை மாற்ற முடியாது. ஓகே, பார்க்கிங் லைட்லாம் போட்டு போய் வண்டியை நிப்பாட்டிடலாங்க. ஓகே, அவ்வளோதான்.
ஓகே, எல்லோரும் இறங்க இறங்க இறங்கு, பத்திரமா வீடு போயிட்டு வாங்க. நானும் இன்று போய் நாளை வரேன். சாரி, நாளைக்கு நான் வர மாட்டேன், வேற ஒருத்தர் வரேன். I think ஜிராயா வருவார்னு நினைக்கிறேன். ஓகேங்க, இன்றைக்கி நம்ம பஸ்ஸு ஓட்டுறதுக்கான அமௌண்ட் எவ்வளோவென்றால் மொத்தம் 44 பேசஞ்சரை இறக்கி விட்டுக்கிறோங்க. அப்புறம் அமௌண்ட்டு பார்த்தீங்கன்னா வரவு பார்த்தீங்கன்னா 91,035 ரூபா. அப்புறம் போனஸு, டபுள் பேமெண்ட்டு எல்லாத்தையும் சேர்த்து ஆக மொத்தம் 1,82,070 ரூபாங்க. ஓகேங்க, நீ செம பெரிய அமௌண்ட்டு. ஓனர் கண்டிப்பாக இதை கேட்டோன்னே நல்லா குதூகலமாக ஆகிடுவார். சரிங்க, இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள். மறக்காமல் King of Traveler 46க்கு சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். நம்ம இன்ஸ்டா பேஜை ஃபாலோ பண்ணாதவங்க ஃபாலோ பண்ணிக்கோங்க. மீண்டும் ஒரு நல்ல வீடியோவில் உங்களை சந்திக்கும் வரை நான் உங்கள் King of Traveler 46.
செல்லும். சந்தோஷமாக வீட்டுக்கு செல்லுங்கள். நன்றி, வணக்கம்.